அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கிருபை தான் இந்த ரமலான் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கிறது. இந்த ரமலானுடைய மாதம் இதுக்கு முந்தைய கிளாஸ்கள்லையும் நோம்புக்கு முந்தைய கிளாஸ்கள்லையும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஒரு ஹதீஸை சொல்லி காட்டினேன். அதாவது ஒருத்தருக்கு ரமலான் கிடைச்சிட்டு மௌத்தாவினோருக்கும் ரமலான் கிடைக்காம அல்லாஹ்வுடைய பாதத்தில் ஷஹீதாக்கப்பட்டவருக்குள்ள வித்தியாசம் எப்படி என்ற ஒரு ஹதீஸையும் நாங்கள் பார்த்தோம். அப்போ ரமலானுடைய ஒரு மாதம் ஒருத்தருக்கு கிடைக்கிறது என்றது மிகப்பெரிய அல்லாஹ்வினுடைய கிருபை. எனவே அல்லாஹ் தாலா அடுத்த வருடமும் எங்களுக்கு இந்த ரமலானுடைய பாக்கியத்தை தந்து அருளணும் என்று நாங்கள் ஒவ்வொருத்தரும் அல்லாஹ்வோட துவா கேட்போம். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அடுத்த வருட ரமலானையும் தந்து அருள்வானாக. ஆமீன். ஏனென்றால் ரமலானுடைய மாதம் அவ்வளோ ஒரு முக்கியமான மாதம். அந்த மாதத்தில் நாங்கள் பார்த்தோம் என்றால் எவ்வளோ வித்தியாசமான முறையில் இபாதத்கள் செஞ்சிப்போம். ஒருத்தர் சாதாரணமாக ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் அல்லது சம்டைம் ஓதாதவர் கூட ரமலானுடைய மாதத்தில் அதிகமான முறையில் ஓதுறதுக்கு ரெடி ஆவார். ஒருத்தர் சாதாரண முறையில் சுன்னத் தொழாதவர் கூட ரமலானினுடைய மாதத்தில் சுன்னத்தை தொழுறதுக்கு ஸ்டார்ட் ஆக்குவார். ஸோ இந்த ரமலானுடைய மாதம் என்பது எங்கள் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பயிற்சி தான். அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் தொலைபேசின்னு சொல்லுவோம், இன்னும் சொல்லுவாங்க கைபேசின்னு சொல்லுவாங்க தானே. இப்போ இதை வந்து இந்த ஹேண்ட்ஃபோனை வந்து நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் சார்ஜ் போட்டு கொண்டிருக்க மாட்டோம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் போடுவோம், ரெண்டு மணி நேரம் போடுவோம், கூட்டினா ஒரு மூணு மணி நேரம், அல்லது நாங்கள் தூங்கின மேடம் தூங்க போல போட்டுட்டு தூங்கி எழும்பின பிறகு எடுத்துருவோம். அதுக்கு பிறகு சார்ஜ் போட மாட்டோம். அந்த கொஞ்ச நேரம் போடப்படக்கூடிய சார்ஜ் தான் அந்த முழு நாளும் அதுதான் சேவ் பண்ண போகுது இந்த இந்த கொஞ்ச நேரம் போட்ட சார்ஜ். அதே போல தான் இந்த ரமதான் மாதத்தை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருந்தான் என்னத்துக்காக வேண்டி என்றால் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்களாம் தக்வாதாரிகளாக ஆக வேண்டும், நீங்கள் இதில் இருந்து ஒரு பயிற்சியை பெற வேணும். இந்த பயிற்சியை அதுக்கு பிறகு வரக்கூடிய பதினோரு மாதமும் அதை அங்கே அச்சீவ் பண்ணி காட்டணும் என்றதுக்காக வேண்டித்தான் அல்லாஹ் தாலா இந்த ரமதானுடைய மாதத்தை தந்தான். இப்போ இந்த ரமதானுடைய மாதத்தை அடைஞ்சிட்டோம். அடைஞ்சி அதில் நாங்கள் செய்யக்கூடிய அமல் இபாதத்கள் எல்லாம் செஞ்சிட்டோம். செஞ்சு இப்போ அடுத்த மாதத்தையும் வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றி செலுத்தணும். அந்த ரமதான் மாதம் முழுதாகவும் இபாதத் செய்யக்கூடிய சந்தர்ப்பம், அதே போன்று அந்த ரமலான் மு முழுதாகவும் ஒரு பெனிஃபிட் எடுத்துக்கொள்ளேனும் பிரயோசனம் எடுத்துக்கொள்ளேனும் சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்து நாங்கள் இப்போ என்ன செஞ்சிட்டோம், அதுக்கு அடுத்த மாதத்தை அடைஞ்சிட்டோம். இந்த ரமலான் மாதத்தில் நடைபெற்ற இபாதத்கள் கபூலாகணும் என்பதற்காகவே நாங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சிப்போம், நாங்கள் அதே போல் நாங்கள் தராவி தொழக்கூடிய நேரத்தில் குனூத்தில் இமாமார் துவா கேட்டிருப்பாங்க எப்படி, அல்லாஹும்ம தகப்பல் மின்னா சுயாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ சாலிஹ அமாலினா. யா அல்லாஹ், எங்களினுடைய நோன்பை நாங்கள் நின்று வணங்கக்கூடியதை, நாங்கள் ருக்கு செய்யக்கூடியதை, நாங்கள் சுஜூத் செய்யக்கூடியதை, எங்களுடைய சாலிஹான அமல்களை யா அல்லாஹ் கபூல் செய்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துவாவும் கேட்டிருப்போம்.
இப்போ நாங்கள் பார்க்கணும், இவ்வளவு பெரிய எஃபர்ட்களை செஞ்சு அந்த மாதத்தை பிரயோசனமாக படிச்சுட்டு அல்லா இடத்தில் எங்களுடைய அமல்களை கபூல் செய்யா அல்லாஹ் என்று துவாக்களையும் கேட்டுட்டு இப்போ அடுத்த மாதமாகிய ஷவ்வால் மாதத்தை அடைந்து விட்டோம். இப்போ நாங்கள் ப்ரீவியஸ் ப்ரீவியஸில் செஞ்ச இந்த எங்கட இதுக்கு முன்னாடி செஞ்ச இந்த ரமலான் மாதத்தில் செஞ்ச அமல்களும் அதில் பிடித்த நோன்புகளும் அதில் செஞ்ச சாலியான அமல்களும் கபூல் ஆகிருச்சா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கொள்வது? நான் இந்த ரமலான் மாதத்தில் செய்த அமல்கள், செய்த பிடித்த நோன்புகள், கொடுத்த சதகாக்கள், கொடுத்த ஜகாத்கள், அதே போல நின்று வணங்கிய வணக்கங்கள், இதெல்லாம் அல்லாவிடத்தில் கபூல் செய்யப்பட்டுருச்சா இல்லையான்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சு கொள்வோம்? உண்மையிலே சொல்ல போனா வெளிரங்கத்துல யாருக்குமே சொல்ல முடியாது. ஏன் ஏண்ட இபாதத் கூட எனக்கு கபூல் ஆயிடுச்சா இல்லையான்னு எங்களுக்கு சொல்ல முடியாது. ஆனால் அதே போல மற்றவங்களோட எங்களுக்கே எங்கட இபாதத்தையே கபூல் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்ல முடியாது என்றா எப்படி எங்களுக்கு மற்றவங்களோட இபாதத் கபூல் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லலாம்? சங்கைக்குரியவர்களே, ஒரு நாளும் எங்களுடைய இபாதத் கபூல் ஆயிடுச்சா இல்லையான்னு வெளிரங்கத்துல சொல்ல முடியாது. ஆனால் இமாமாக்கள் உலமாக்கள் சொல்றாங்க, கபூல் ஆகுறதுக்குரிய சில சிம்டம்ஸ் இருக்குது, சில அடையாளங்கள் இருக்குது. அதுல ஒன்று தான், அதுல மிக முக்கியமான ஒன்று தான் என்னதென்றால், நாங்க ப்ரீவியஸ்ல இந்த ரமலான் மாதத்துக்கு முன்னாடி செஞ்சு கொண்டு இந்த சில பாவங்கள் அதனை நாங்கள் இப்ப விட்டு விட்டோம். அல்லது ரமலான் முத மாதங்களுக்கு முன்னாடி தொழாமல் இருந்தோம், ரமலான் மாதத்திலிருந்து தொழுகை ஆரம்பித்து விட்டேன். ரமலான் மாதத்துக்கு முன்னாடி தொழுகின்றேன் தான், ஆனால் அஞ்சு நேரம் இல்லை, நாலு நேரம் தொழுகிறேன். ஃபஜ்ருடைய தொழுகை கலா ஆகுது. ஆனால் இந்த ரமலானுக்கு பிறகு என்னுடைய ஃபஜ்ருடைய நேரமும் இப்ப நான் டைமுக்கு தொழுது கொண்டு போறேன். ரமலானுக்கு முன்னாடி நான் இமாம் ஜமாத்தோட தொலை இல்லை, ஆனால் ரமலானுக்கு பிறகு இப்ப இமாம் ஜமாத்தோட தொழுது கொண்டு போறேன். ரமலானுக்கு முன்னாடி சில பாவமான காரியங்களை செஞ்சேன், போன் எடுத்தா பாவமான விடயங்களை பார்த்தேன், போன் எடுத்து பாவமான விடயங்களை செஞ்சு கொண்டிருந்தேன், போன் எடுத்து பாவமான தொடர்புகளை வச்சு கொண்டிருந்தேன். ஆனால் இந்த ரமலானோட அது எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிட்டேன், எல்லாத்தையுமே முடிச்சு இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஒன்று என்கிட்ட வந்திருக்குது என்ற சில சிம்டம்ஸ்கள் எங்கள்கிட்ட இருந்தால் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா என்னுடைய இபாதத்களை, என்னுடைய சாலியான அமல்களை, என்னுடைய நோன்புகளை, என்னுடைய இந்த ரமலான் மாதத்தில் செய்த அனைத்து விஷயத்தையும் கபூல் செய்திருக்கின்றான் என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். எனவே அதில் இஸ்திகாமத் ஆயிக்கிறதுக்காண்டி அல்லாஹ்விடத்தில் கண்டினியூவாக துஆ கேட்டுக்கொண்டிருக்கவும் வேண்டும். சரி, அதுக்கு மாற்றம் இப்படி நான் சொல்லக்கூடிய நேரத்தில் எங்கள்கிட்ட உள்ளத்தில் வரலாம், அல்லாஹ் மௌலை சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லையே, ஈந்தத்தை விட நாசமாக தான் போயிட்டு இருக்கிறேன்னா, ஆ முத சரி கொஞ்சம் பேணுதலாக இருந்தேன், ரமலானோட நல்லா இருந்தேன் தான், ஆனால் ரமலானுக்கு அப்புறம் எல்லாமே இல்லாமல் போய்த்திருச்சு. எனக்கிட்ட ஈக்கிறத விட நான் இன்னும் கெட்டு போயிட்டு இருக்கிறேன். தொழுகை இருந்தது கூட இந்த ரமலானுடைய கடைசி பிற கண்டாச்சுன்னு லீவு வந்துச்சு, அதோட வந்த ரெண்டு மூணு நாளில் தொழுகை கூட இல்லாமல் ஆகிடுச்சு, இப்படியான நிலைமையாகிடுச்சு. எனவே என்னுடைய நிலைமை என்னவா இருக்கும் என்று எங்களோட உள்ளத்தில் இப்படி ஒரு விஷயம் வரும் என்றால் நல்லா விளங்கிக்கோங்க, அல்லாஹ் தாலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். நான் நேரத்தோட சொன்ன மாதிரி ரமலான் மாதம் என்றது ஒரு பயிற்சிக்குரிய மாதம். ரமலானில் மாத்திரம்தான் அல்லாஹ் தாலா பாவங்களை மன்னிக்கிறானா? ரமலானில் மாத்திரம்தான் அல்லாஹ் தாலா நல்ல ஒரு ஒரு அமல் செய்யக்கூடிய நேரத்தை அது கூலியை வழங்குறானான்னு கேட்டால் இல்லை, ரமலானில் மாத்திரம் இல்லை. ரமலானில் ஒரு ஹதீஸ் வருவதே, ஒரு சுன்னத் செஞ்சா ஒரு ஃபர்லுடைய நன்மை, ஒரு ஃபர்லு செஞ்சா எழுபது ஃபர்லுடைய நன்மைன்றது இந்த ஹதீஸ் இருக்குது. இந்த ஹதீஸ் உலமாக்கள் லைஃப் என்று சொல்றாங்க. ஆனால் இந்த ஹதீஸ்க்கு தோதுவாக குர்ஆன் ஆயத்து இருக்குது. எவர் ஒருவர் ஒரு சாலியான அமல்களை செய்கிறாரோ அல்லாஹ் தாலா அதுக்கு ஒன்றிலிருந்து எழுபது, எழுபதிலிருந்து ஏழுநூறு மடங்கு இன்னும் அல்லாஹ் நாடினால் அதனை விட தருவான் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லிக்கிறான். எனவே இதை வைத்து உலமாக்கள் சொல்றாங்க, ரமலான்ல அல்லாஹ் தாலா அப்படி நன்மைகளை கொடுத்தாலும் இல்லாட்டியும் அல்லாஹ் தாலா பொதுவாகவே நாங்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு ஒன்றிலிருந்து ஏழு, ஏழுலேருந்து ஏழுநூறு அதை விட அதிகமாக தரக்கூடியவனாய்க்கின்றான். எனவே யாருமே நிராசை அடைஞ்சிடக்கூடாது. இப்போ இந்த மௌலவி சொன்னாரே, இன்னும் எனக்கிட்ட இன்னொரு சரியான மாற்றம் வரலே, அப்போ என்னுடைய ரமலானும் மண்ணு தான், இதுக்கப்புறம் நான் என்னத்தை தான் செய்ய, இதே முறையில் என்னோட வாழ்க்கையை கழிச்சிட்டு போவேன், அப்படியே போவேன், இனி எனக்கு நீ நரகமாய்க்கும், இல்லாட்டி அல்லாஹ் பாதுகாத்து கொள்ளட்டும், என்னத்தையாவது செய்வோம் என்று அப்படியே போகணும் கேட்டால் இல்லை. நல்லா விளங்கி போகணும், மனசை உறுதிப்படுத்திக்கோங்க. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், சூரத்து ஜுமர்ல, யா இபாதி அல்லதீன குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஅன். நபியே, நீங்க என்னுடைய அடியார்கள் எவர்கள் பாவத்தை கொண்டு தன்னுடைய ஆத்மாவை அநியாயத்தில் போட்டுக்கொண்டு போட்டுக்கொண்டார்களோ, அநியாயமாக ஆக்கி கொண்டார்களோ அவருடைய வாழ்க்கையை இவர்களுக்கு சொல்லுங்கள், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும், அல்லாஹ்வினுடைய அருளை விட்டும், அல்லாஹ்வினுடைய இரக்கத்தை விட்டும், அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பை விட்டும் நீங்கள் நிராசை அடைஞ்சிரவான. இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஅன், அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அனைவருடைய பாவங்களை மன்னிக்க கூடியவனாய்க்கின்றான், அனைத்து பாவங்களையும் மன்னிக்க கூடியவனாய்க்கின்றான் என்ற விஷயத்தை நபியே நீங்க அந்த மக்களுக்கு சொல்லுங்க. எனவே சங்கைக்குரியவர்களே, நல்லா விளங்கிக்கோங்க. இந்த ரமலானுக்கு பிறகு எங்கள்கிட்ட இன்னும் ஒரு மாற்றம் வரலை என்றால் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும், இன்னும் என்னுடைய ரமலான்ல நான் சில குறைபாடு வச்சுட்டேன் போல, இன்னும் என்னுடைய ரமலான் சரியாக கபூலாகல போல, அப்ப இனிமேல் நான் செய்யக்கூடிய இபாதத்களை நான் சரியான முறையில் செய்யணும், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடணும் என்றதை விளங்கிக்கோங்க. அப்படி இல்லாம நாங்கள் சொன்ன விஷயத்தை வச்சு அல்லாஹ் தாலா ரைட் இப்போ என்கிட்ட மாற்றம் வந்துருச்சு, அதனால நான் வந்து இப்போ நல்ல முறையில் என்னுடைய அமலை செஞ்சுட்டு போகணும் என்று நான் அந்த மாற்றம் வந்தவங்க நினைக்கிறதும், மாற்றம் வராதவங்க இல்லை என் அமல் ஒன்றும் நான் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை போல, ரமலான்லேயே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, இதுக்கு பிறகு நான் என்னத்தை செய்ய, ஏன்டா பழைய குருடி கதவை தொட்டி என்ற அமைப்பில் என்ன பாவங்களை செஞ்சோமோ, எந்த பொருளை தொழுகைகளை விட்டோமோ, என்ன அநியாயங்களை செஞ்சு கொண்டிருந்தோமோ, எந்த விஷயங்கள் அல்லாஹ் தடுத்திருந்தானோ அதை செஞ்சு கொண்டிருந்தோமோ, அதே திரும்பவும் கண்ணுவா செஞ்சு கொண்டு போற வேண்டாம். நல்ல விலங்குங்க, ஒரு நாள் நிராசை அடைவான. ரமதான் மட்டும் இல்லை பாவம் மன்னிக்கக்கூடிய இடம். அல்லாஹ் தாலா ரமதான் மட்டும் இல்லை எங்கட பாவங்களை மன்னிக்கக்கூடிய நாள். அல்லாஹ் தாலா ரமதான் மட்டும் இல்லை எங்கட பால பாவத்தை மன்னிக்கக்கூடிய நேரம். அல்லாஹ்விடத்தில் பாவத்தை எப்போதுமே நான் எங்களுக்கு மன்னிப்பை கேட்கலாம். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் எப்படி என்றாக்க, தௌபா என்று சொல்றது யாருக்கு என்று கேட்டால், எவரொருவர் எவரொருவர் அறியாமை பாவங்களை செஞ்சுட்டு அதுக்கு உடனடியாக மிக விரைவில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடுகின்றாரோ இவருக்குத்தான் தௌபா என்றது இருக்கின்றது, அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பு என்பது இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றார். அதே போல சொல்றான் அல்லாஹ் தாலா, வலைசத்தி தௌபத்துல்லதீன யஅமலூன ஸய்யாத் ஹத்தா இதா ஹதர அஹதுஹுமுல் மௌத் கால இன்னி துப்துல்லான். ஒருத்தர் என்ன செய்றாரு? பாவத்தை செஞ்சு கொண்டே போறாரு, செஞ்சு கொண்டே போயிட்டு எப்ப மௌத்துடைய நேரம் வருவதோ, எப்ப அவருக்கு சக்கராத்துடைய நேரம் வருவதோ, இந்த சக்கராத்துடைய நேரத்துல இப்ப சொல்றாரு இன்னி துபுத்துள்ளான், நான் அல்லா இடத்தில் இப்ப பாவ மன்னிப்பை தேடுகின்றேன் என்று சொல்லுகின்றாரோ, அதே போல அல்லாஹ் தஆலா சொன்னான், வலல்லதீன யமூதூன வஹும் குஃபார், எவர்கள் அல்லாஹ்வை நிராகரித்தவர்களாக மறைக்கின்ற மரணிக்கின்றார்களோ இவர்களுக்கும் தௌபா என்பது கிடையாது. எனவே சங்கைக்குரியவர்களே, நல்லா விளங்கிக்கோங்க, இந்த ரமலானுக்கு புற உள்ள நேரம் ஈக்கின்றதே, இது மிகவும் ஒரு மிகவும் ஒரு சிறந்த நேரம். சில உலமாக்கள் சொல்றாங்க, ரமலான்ல செய்யக்கூடிய இபாதத்தை விட ரமலானுக்கு புறவு, ஏனென்றால் ரமலான்ல பொதுவாக எல்லாம் செய்யும், எல்லாம் எங்களுக்கு லேசியாக அமைக்கப்பட்டிருக்கு. வேலை செய்யக்கூடிய காலத்தை ஆய்ந்தாலும் எங்களோட கம்பெனிகளால் வேலைகளை குறைப்பாங்க, எங்களுடைய ஈக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் லேசாக்கி தரக்கூடிய காலம் தான் ரமதான். ஆனால் ரமதான் அல்லாத மாதம் ஈக்குது, ரமதான் முடிஞ்சு லீவெல்லாம் முடிஞ்சு ஸ்டார்ட் ஆகணும்னு மட்டும் எங்களோட வேலைகள் எல்லாம் டஃப்பாக தொடங்கும். அதே போல எங்களுடைய உடம்பு கொஞ்சம் சோர்வடைஞ்சிக்கும். ரமதான் மாதத்தில் நாங்கள் எடுத்த சில அந்த ஓய்வுகளை வச்சு ரமதானுக்கு பிறகு எங்களுடைய உடம்பு சோய்வு சோர்வடைஞ்சிக்கும். எனவே என்ன நடக்கும், இந்த நேரத்தில் செய்யக்கூடிய இபாதத் மிகவும் சிறந்தது என்பதாக சொல்றாங்க. எனவே இந்த ரமதானுக்கு பிறகு உள்ள நேரங்களை நாங்கள் பிரயோஜனமாக கழித்துக் கொள்வோம். ரமதான்ல மாத்திரம் இல்லை, ரமதானுக்கு பிறகும் தௌபாக்களை செய்து கொள்வோம், அல்லா இடத்தில் பாவ மன்னிப்பை தேடிக்கொள்வோம். எவர்கள் நினைக்கின்றார்களோ அல்லாஹ் தஆலா அல்ஹம்துலில்லாஹ் எனக்கிட்ட ரமதானுக்கு பிறகு ரமதானுக்கு முத உள்ளதை விட சிறந்த மாற்றங்கள் வந்திருக்குது என்று நினைக்கின்றீர்களோ அவர்கள் நினைச்சுக்கோங்க, அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்யுங்க. லைன் ஷக்கர்தும் லா அஸீதன்னக்கும், அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க ஷுக்கூர் செஞ்சீங்கன்னா அதனை அதிகரித்து தருவேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே அப்படி மாற்றங்கள் ஈக்குதுன்னு விளங்கிட்டீங்கடா அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செஞ்சு கண்டினியூவாக இந்த இந்த அமல்களை செஞ்சு கொண்டு இஸ்திகாமா செஞ்சு போறதுக்கு அல்லாஹ் இடத்துல இஸ்திகாமத்துக்காக வேண்டி துவா செய்யுங்க, கண்டினியூட்டிக்காக வேண்டி துவா துவா செஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் யாருக்கு இன்னும் மாற்றம் வரலைன்னு விளங்கிடுச்சோ அவர்கள் இப்பயும் எந்த ஒரு லேட்டும் இல்லை, எந்த ஒரு டிலேயும் இல்லை. ஏனென்றா இன்னும் யாரும் சக்கராத்துடைய நேரத்தை அடைய இல்லை. சக்கராத்துடைய நேரத்தை அடைஞ்சாதான் எங்களுடைய தௌபாவை அல்லாஹ் தாலா பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே இன்னும் டைம் இருக்குது. இந்த டைமை ஒரு மிகப்பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து இப்பயும் அல்லாஹ்கிட்ட பாவ மன்னிப்பை கேட்டு இப்போ இருந்தும் எங்களுடைய செயல்களை சரியாக ஆக்குறதுக்கு முயற்சி செய்யுங்க.